ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதிதாக பிறந்திருக்கக்கூடிய இந்த மே மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது. பொதுவாக ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது கிரக அமைப்புகளுடைய அடிப்படையில் தான். அதுவும் பார்த்திங்கன்னா மாதாந்திர கிரகங்கள் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒரு சில கிரகங்கள் மாறக்கூடிய நிலைகளை வைத்து பலன்கள் அப்படின்றது மாறுபடும். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு கிரகத்தையும் வைத்து அதனுடைய பலன்கள் தான் நமக்கு அந்த ஆண்டு முழுக்க கிடைக்கும் அப்படின்னு சொல்லவே முடியாது. அதனால் எந்த கிரகத்தை பார்த்தும் நம்ம பயப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. ஒவ்வொரு கிரகமும் மாறும் பொழுது அதனுடைய தாக்கம் கண்டிப்பாக வந்து இருக்கும். ஸோ அப்படி தான் பார்த்தீங்கன்னா வருடாந்த கிரகங்களில் நமக்கு சனீஸ்வர பகவான் மார்ச் மாதமே வந்து பயிற்சி ஆனார். அவருடைய தாக்கம் எப்படி இருந்தது கடகராசி நேயர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஷ்டமத்துலேருந்து விடிவு வந்து கொடுத்தாரு. அதனால் அஷ்டமத்துலேருந்து விடிவு கிடைச்சிருச்சு, நம்ம நல்லா இருந்துடுவோம் அப்படின்னு சொல்ல முடியாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ராகு கேதுவனுடைய பயிற்சியானது இருக்குது, குரு பயிற்சி இருக்குது. இது இல்லாமல் மாதம் மாதம் மாறக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு ஒரு சில கிரகங்கள் இருக்குது. இது எல்லாமே ஒட்டு மொத்தமாக வச்சு தான் நம்ம பலன்கள் வந்து பார்க்கணும். ஸோ அந்த மாதிரி மே மாதம் எப்படி இருக்குது, என்ன மாதிரியான பலன்களை கடகராசினியர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றதையெல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நிறைய பயனளிக்கக்கூடிய தகவல்களோடு இருக்கிறதுனால கடகம் ராசி நேயர்கள் வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஏன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்காக இதில் வந்து காத்துட்டு இருக்குது. ஏன்னா இந்த மே மாதம் பார்த்தீங்கன்னா எல்லா ஆண்டுகளை விட, அதாவது இது வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு மாதமாக எடுத்துக்கலாம். பல ஆண்டுகளுக்கு பிறகு உங்களுக்கு விடிவு காலம் வந்து கிடைக்க போகுதுங்க, நிம்மதி கிடைக்க போகுது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நான் நிம்மதியாக மூச்சு விட்டு ரொம்ப நாள் ஆச்சு, நிம்மதியாக தூங்கி ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அது மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துலேயுமே வந்து இப்போ மாற்றத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஏன்னா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வந்து உறுதுணையாக இருக்க போகுது. ஆனால் இந்த மே மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும். இருந்தாலுமே கூட எல்லாத்தையுமே வந்து சமாளிச்சிடுவீங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா அவசரப்படாமல் இருக்கணும். எந்த ஒரு விஷயத்தையுமே அதை தீர ஆலோசிக்காமல் எடுத்தோம் கவழ்த்தோம் அப்படின்னு மட்டும் செய்யாதீங்க. ஒரு விஷயத்தை மேலோட்டமாக நம்பிட்டு அதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படின்றத தெரிஞ்சிக்காமலும் வந்து பேசக்கூடாது. ஸோ இந்த டைமில் நீங்கள் ரொம்ப ரொம்ப அமைதியாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதுவும் மே மாதத்தினுடைய இரண்டாம் பாதிக்கு மேலே தான் உங்களுக்கு குரு பெயர்ச்சியே வந்து நடக்குதுங்க. ஸோ குரு பெயர்ச்சி நடக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு செலவுகள் அப்படிங்கிறது அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா குரு இப்போ உங்களுக்கு போய் அமரக்கூடிய பொசிஷன் வந்து அப்படி இருக்குது. குரு பகவானால் உங்களுக்கு செலவுகள் அப்படின்றது ஏற்படுமே அப்படின்னு பயப்படாதீங்க. குரு உங்களுக்கு எந்த அளவுக்கு செலவுகளை வைக்கிறாரோ அதே அளவுக்கு வரவையும் கண்டிப்பாக வந்து கொடுப்பாரு. ஸோ செலவுக்கேற்ற வரவுகள் தான் இருக்க போகுது. அதிகப்படியான ஒரு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையோ அல்லது நெருக்கடிகளோ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா அஷ்டமத்தில் சனி பகவான் வேற விலகிட்டார் இல்லையா, பெருமளவு பாதிப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்காது.
ஆனால் இந்த டைமில் ஒரு சில வீண் செலவுகள் உங்களுக்கு ஏற்பட இருக்குன்னு சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா? அந்த செலவை முடிஞ்ச அளவுக்கு சுப செலவுகளாக நீங்கள் வந்து மாற்றிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் சுப செலவுகளாக அந்த செலவுகளை மாற்றிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மனசில் சந்தோஷம் வந்து கிடைச்சிடும். ஸோ நம்ம வந்து தேவையில்லாமல் செலவு பண்ணலை, இந்த ஒரு நல்ல ஒரு காரியத்துக்காக தான் செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்ற ஒரு நிம்மதி உங்களுக்கு வந்து கிடைச்சிடும். ஸோ இது மாதிரி இருக்கும் பொழுது பல விஷயங்களை உங்களால் வந்து செய்ய முடியும். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வீண் செலவுகள் அப்படின்றத கண்டிப்பாக வந்து மாற்றிக்கோங்க. குடும்பத்தில் தேவையில்லாத ஒரு சில விஷயங்களில் வந்து தலையிடாமல் வந்து இருந்துக்கோங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா மற்றவர்களுடைய தலையீட்டை கண்டிப்பாக நீங்கள் வந்து அனுமதிக்கவே கூடாது. இதுதான் நீங்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறாக போய் முடிஞ்சிடும். ஸோ கண்டிப்பாக இந்த டைமில் இந்த மாதிரியான தவறுகளை எல்லாம் கடகம் ராசினியர்கள் வந்து செஞ்சிடாதீங்க. அடுத்தபடியாக நமக்கு முக்கியமானது அப்படின்னா குடும்பம் தாங்க. குடும்பம், காதல், திருமணம், இந்த விஷயங்களும் நமக்கு நல்லபடியாக இருக்கணும். ஒரு மனுஷனுக்கு பணம் மட்டும் கிடைச்சிட்டா நிம்மதியாக இருந்துட முடியாது. எல்லா விஷயமும் வந்து சரியாக இருக்கணும். அப்போ தான் நிம்மதியாக இருக்க முடியும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பணம் வந்து இருக்கக்கூடிய இடத்துல நிம்மதி இருக்காது. ஏதாவது ஒரு வகையில் அவங்களுக்கு பிரச்சனைகள் வந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். அதே பணம் இல்லாதவர்கள்ட்ட எல்லாமே இருக்கும். ஆனால் அந்த பணத்துக்கு மட்டும்தான் ரொம்பவே வந்து தட்டுப்பாடுகளானது இருக்கும். ஸோ இது பெரும்பாலும் காமனாக எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். ஆனால் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பணத்துக்காக போராடுறாங்க, ஒரு சிலர் நிம்மதிக்காக வந்து போராடுறாங்க. இது வந்து யாரெல்லாம் வந்து புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லதாக இருக்கும். இந்த டைமில் உங்களுடைய குடும்ப வாழ்க்கை கடகராசினியர்களுக்கு ரெண்டாம் பாதியில் வரைக்கும் கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்க போகுது. ஏன்னா ரெண்டாம் பாதியில் குடும்ப ரீதியில் குடும்ப ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளானது ஏற்பட போகுது. ஏன்னா குடும்பஸ்தானத்தில் கேது பகவான் வந்து அமர போகிறாரு. ஸோ உங்களுக்கு தேவையில்லாத நிறைய பிரச்சனைகளை வந்து இவர் வந்து கொடுத்துட்டே தான் இருப்பாருங்க. ஸோ தேவையில்லாத பிரச்சனைகள் அப்படின்னா என்னென்ன? சகோதர சகோதரிகளுக்குள்ள சண்டை, மாமனார் மாமியார் இருக்காங்கன்னா அவங்களுக்குள்ள சண்டை, கணவன் மனைவிக்குள்ளே வந்து கருத்து வேறுபாடுகள், பிள்ளைகள் வழியில் பிரச்சனை, உடல் ஆரோக்கிய பிரச்சனை, இது மாதிரிலாம் நிறைய விஷயங்களை வந்து ஏற்படுத்துவார். ஸோ முன்னெச்சரிக்கையாக வந்து இருந்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் திருமண வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்புகள் அப்படின்றது கொடுக்கல அப்படின்னாலுமே கூட குடும்பஸ்தானத்தில் கேது இருப்பதனால கண்டிப்பாக நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். பண வரவு, கடன் கொடுக்கறது இதெல்லாம் வந்து நீங்கள் தவிர்த்துக்கோங்க. பண உதவி செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட எப்படி செய்யணும், யாருக்காக செய்கிறோம் அப்படின்றத தீர ஆலோசிக்கணும். நீங்கள் பாட்டுக்குள்ள யார் என்னன்னே தெரியாதவங்களுக்கெல்லாம் பணம் கொடுத்துட்டு ஏமாந்துடாதீங்க. இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கும். அதையும் வந்து கவனிச்சுக்கோங்க. ஒரு குழப்பமான மனநிலையோடு இருப்பீங்க. செய்யலாமா வேணாமா, நல்லதா கெட்டதா, நமக்கு ஏன் அப்படி நடக்குது அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு மன குழப்பத்தோடு தான் நீங்கள் வந்து இருக்க போகிறீங்க.
ஸோ இந்த மே மாதம் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து சிக்கலால் தான் இருக்க போகுது. ஆனால் நிதி விஷயம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். பணத்துக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. ஏன்னா ராகு கேதுவினுடைய பயிற்சி வேறு ஏற்பட்டிருக்கு இல்லையா? ஸோ ராகுவால் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் தான் ஏற்படுமே தவிர பயப்பட தேவையில்ல. திடீர் யோகங்கள் கூட உங்களுக்கு வந்து உருவாகும். இந்த யோகங்கள் அப்படின்றது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த டைமில் நீங்கள் செய்யக்கூடிய அதிகப்படியான செலவுகளை வந்து குறைங்க. ஒரு அத்தியாவசியத்துக்காக நீங்கள் செலவு செய்து பழகுங்க. அப்போ தான் உங்களால் செலவுகளை வந்து கட்டுப்படுத்த முடியும். ஆனால் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டாயமாக விரைய செலவுகளை தான் வந்து கொடுப்பாரு. ஸோ உங்களால் பணத்தை வந்து கண்டிப்பாக சேமிக்க முடியாது. முடிஞ்ச அளவுக்கு இந்த செலவுகளை எல்லாம் குறைச்சிட்டு பணத்தை சேமிக்கிறதுக்கு வந்து பாருங்கள். சுபகாரியங்களுக்காக நீங்கள் செலவு செய்யறதுக்கு முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக அது கோவிலுக்கு நீங்கள் நன்கொடை கொடுக்கலாம், இல்லைன்னா ஏழை எளிய குழந்தைகளுக்கு கொடுக்கலாம், அன்னதானம் கொடுக்கலாம், வயதானவர்களுக்கு வந்து உதவி செய்யலாம். இந்த மாதிரியான விஷயங்களை செய்தீங்க அப்படின்னா ஏதோ ஒன்று செஞ்சோம் அப்படின்ற அளவுக்கு நமக்கு மனசுக்கு திருப்தியானது வந்துடும். இதனால தான் அந்த செலவு ஆணுச்சு, பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்ற அளவுக்கு நம்மள நாமளே என்ன பண்ணிக்க முடியும், தேத்திக்க முடியும். ஒருவேளை அனாவசியமாக வீணாக செலவு பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த செலவை நினச்சி நினச்சி நம்ம வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் இந்த டைமில் இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் நீங்கள் கவனமாக பார்த்துக்கோங்க. வேலை செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் உத்தியோகம் தொழில் எல்லாமே வந்து நிறைய விஷயங்களில் உங்களுக்கு சக்ஸஸாக தான் ஆகும். ஆனாலுமே சின்ன சின்ன விஷயங்களில் பிரச்சனைகளும் வந்து இருக்குது. சொல்லப்போனால் ஜூன் மாதம் வரைக்குமே நீங்கள் கொஞ்சம் வந்து கவனமாக தான் இருக்கணும். இந்த ஜூன் மாதத்தில் வரைக்குமே உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்றது வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்கும். சின்ன சின்னதாக வந்து ஏற்படும். முடிஞ்ச அளவுக்கு அதை வந்து பொறுமையாக இருந்து கையாண்டுக்கோங்க. பெரிய அளவில் வந்து பாதிப்பை வந்து கொடுக்காது. வெளியூர் போகணும், வெளிநாடு போய் வேலை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுடைய ஆசைகள் கண்டிப்பாக நிறைவேறும். கிட்டத்தட்ட கடகராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றதெல்லாம் பார்த்தோம். இப்போ வாங்க என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்றதையும் பார்க்கலாம். மேசராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மே மாதத்தில் செவ்வாய் வந்து நீச்சம் அடைகிறாரு. ஸோ செவ்வாய் நீச்சம் அடையிறது அப்படிங்கிறது கடகராசி நேயர்களே உங்களுக்கு நல்லது கிடையாது. ஏன்னா இதனால் உங்களுக்கு பல பிரச்சனைகள் வந்து ஏற்படும். சொல்லப்போனால் நிறைய பின்னடைவுகளை வந்து நீங்கள் பார்ப்பீங்க. நிறைய விஷயங்கள் தாமதமாக வந்து நடக்கும். தேவையில்லாத விஷயங்களில் முழுக்க முழுக்க நீங்கள் தலையிடவே கூடாது, ஒதுங்கி தான் இருக்கணும். பிரச்சனை அந்த இடத்துல நடக்குது அப்படின்னா அதை பார்த்துட்டு நீங்கள் ஒதுங்கி வந்துடணும். யாரோ சண்டை அடிச்சிட்டு இருப்பாங்க, நம்ம விளக்க தான் போவோம். ஆனால் அந்த பிரச்சனை நமக்கே வந்து ஆபத்தாக முடிஞ்சிடும். ஸோ இப்படித்தான் வழியில் போகிறவங்களுக்கு கூட பிரச்சனைகள் வந்துடும். ஸோ கடகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டைமில் இதில் எல்லாத்துலேயும் கவனமாக இருங்க. அதுவும் குறிப்பாக பண விஷயத்தெல்லாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப கரராக வந்து இருக்கணும். அப்போ தான் உங்களால் பணத்தை வந்து மீட்க முடியும். யாருக்காகவும் தெரியாதவங்களுக்கு ஜாமீன் போடாதீங்க, கடன் வாங்கி கொடுக்காதீங்க. நகை வாங்கி கொடுக்கறது, சொத்து வாங்கி கொடுக்கறது, வீடு வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் செய்யாதீங்க. கடன் கொடுக்கறதும் உங்களுக்கு தப்பு தான், கடன் வாங்கி கொடுக்கறதும் தப்பு தான். அதனால் இதெல்லாம் எதுவுமே செய்யாமல் அமைதியாக வந்து இருந்துட்டீங்க அப்படின்னா இந்த டைமில் முழுமையாக நீங்கள் வந்து தப்பிக்க முடியும். பெரிய பாதிப்புகள் இல்லாமல் நீங்கள் வந்து தப்பிப்பதற்கு இதை விட ஒரு சிறப்பான வழி இருக்கா அப்படின்லாம் கண்டிப்பாக எந்த பிரச்சனையும் ஏற்படாமல் இருக்க இறை வழிபாட்டின் மீது நம்பிக்கை வைங்க.
இறை வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு இஷ்டமான கடவுளை நீங்கள் தொடர்ந்து வழிபாடுகள் செய்யுங்க. இவ்வளவு பிரச்சனைகள் வந்து இருக்குது. ஸோ இதையெல்லாம் தாண்டி எனக்கு வெற்றி வேணும் அப்படின்னு அவங்கள்ட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கடகராசி நேயர்களுடைய இஷ்ட தெய்வம் யார் அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்பவே எளிமையான ஒரு பரிகாரங்கள் தாங்க. கண்டிப்பாக மறக்காமல் அந்த பரிகாரங்களை செய்து நீங்கள் பயன்பெறுங்க. இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்காக நம்ம சேனலோட எப்போதும் இணைந்திருங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.